வந்து நாங்க தெரியாம மோதிட்டங்க போங்க போங்கலையா நாங்க போவோம் இங்கேயே பாயை வச்சு கூட மல்லாக்க பாடுப்போம் நீ போயா மோதல வேண்டாம் என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப மோசமான ஆள் நாங்க ரொம்ப கேவலமான ஆள் கேவலமான ஆளுனா எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம் என்ன சண்டைக்கு வர்றையா தெரியுது இல்ல மண்ட பத்திரம் எனக்கு தெரியாத ஜெயிலே இல்ல அப்பாளையோட்ட படிச்சத வேலூர் வெள்ளி அடிச்சு வாடகைக்கு பல ஆண்டுகளா மதுரை சில மைதானம் அமைச்சு மல்யுத்தம் நடத்தினாங்க அது போக தமிழ்நாட்டில் இருக்க சப்ஜெக்ட்ல பூரா ஏன் பாடம் நடத்துறாங்க போவையா ககட்டம் வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்க எங்களுக்கு ரவுடிகளை தெரியாது அடம்பிடிக்கிறீ டோ உனக்கு தெரிஞ்சாலும் லோக்கல் ரவுடி எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா என் நொங்கு லேடன் ட பேசுறியா லேடன் பின் லேடன் பேசுறியா என்ன லுக்கு அப்படியே கண்ணை புடிங்க தின்னு முடியும் முகரே பாரு முகரே